ஸோ ஹலோ காய்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன கேம் விளையாட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஈவில் நன். ஏற்கனவே நம்ம ஈவில் நன் 2 வந்து ஏற்கனவே போட்டிருப்போம். அது வந்து ஒரு சின்ன வயசில் போட்டது, எப்பயோ ரொம்ப வருஷமாச்சு. அதனால் இப்போ வந்து நம்ம ஈவில் நன் 1 தான் விளையாட போகிறோம். ஏற்கனவே நம்ம போட்டிருப்போம். அது வந்து கொஞ்சம் சில பல பிரச்சனைகளால் டெலிட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் திரும்ப நம்ம போடுற மாதிரி இருக்கும். சரிம்மா வாங்க, நம்ம இதில் வந்து நம்ம வந்து டோர் எஸ்கேப் பண்ணலான்னு தான் இருக்கோம். இந்த கேம் ஆச்சு நம்ம உருப்படியாக நம்ம ஜெயிக்க முடியுதான்னு பார்ப்போம். சரி வாங்க, நம்ம கேமுக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து கேமுக்குள்ளே போயிடலாம். இது வந்து நம்ம நார்மலே ஆடுவோம். ஃபஸ்ட்டு நார்மலாக முடிக்க முடியுதான்னு பார்ப்போம். அதுவே கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ வாங்க உள்ளே போயிடலாம். ஏதோ வண்டியை ஓடுது. ஓ, கதவு தானே சத்துதுங்க. இல்லை, இவ்வளோ இருட்டான இடத்துல ஒரு காரு போகுது, எங்கே போகிறது? நன்னு இல்லை, நன்னு இல்லை, நன்னோட டிரைவர் போல். இது என்னங்க இடம் வித்தியாசமாக இருக்குது. இதோ அந்த இடமா? இதோ நம்ம இறங்க வேண்டிய இடம் நினைக்கிறேன். ஆமாங்க, வந்து இறங்குறா போலவே. சரி, இது ஓ ஆமாங்க, இடம் செம்மையாக இருக்குது. சட்டரை மூடி இருக்குது, திறக்குது. உள்ளே யார்? ஓ பாய் நன்னு. ஏய் ஏய் ஓடிட்டாங்க, போச்சு, நம்ம மாட்டினோம். ஐயோ வண்டியோட வச்சாங்க, அவ்வளோ பெரிய சுற்றிலு. ஐயோ, டே 1. இதில் வந்து இந்த கிராணி அந்த மற்ற கேமில் இருக்க மாதிரி 5 நாள் 4 நாள்லாம் இருக்காது, வெறும் 3-3 நாள் தான். அதுவே மஸ்ட்டு முடிக்க முடியுமானே தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பேர் வருது. சரி வாங்க இப்போ வெளியே போயிடுவோம். டோர் எஸ்கேவாக பண்ண போகிறதுல வந்து நம்ம இப்போ இதில் வந்து ஒன்று இருக்கும். இங்கே எடு, அதை இருக்கு பாருங்க. ப்ரூம், அதாவது இந்த வீடு க்ளீன் பண்ணுற இது. இப்போ வந்து நம்ம இதை வந்து நம்ம இந்த இடத்துல போட்டுருவோம். போட்டால் வந்து வருவான். இல்லை வந்து இது இங்கே இருக்கட்டும். ஓ ஐயோ, இது வேறு லேக் அடிக்குமே. போச்சு, போல போட்டோம். வந்து மேலேருந்து எங்கேயோ வந்துட்டாயா. ஐயோ பாருங்க, வரான் பாருங்க. சுற்றி இல்லை. ஓ எவ்வளோ வெயிட்டாக இருக்கும், அதை அப்படியே தூக்கிட்டு வராளோ. ஓடுறான் ஓடுறான், முன்னாடி ஓடுறான் ஓடுறான் ஓடுறான். வந்துட்டாயா வந்துட்டாயா. ஆ சரி, ஐயோ பார்த்துட்டாயா, பார்த்துட்டான்டா. ஐயோ அந்த பக்கம் வாங்க, அந்த பக்கம் வாங்க. ஐயோ உள்ளே வந்து அடிக்கிறான். ஐய் என்னங்க இது?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
டே வெறியடா டே. ஐயோ இதே எப்படி தெரியாதுங்க. உள்ளே வந்து அடிக்கிறா பார்த்தீங்களா? எங்க இன்னும் ஒரு நாள் தாங்க இருக்குது. ஐயோ இது வெறிங்க, எப்படியோ உள்ளே வந்து அடிக்கிறா இவன். பார்த்தீங்களா, நீங்களே பார்த்துருப்பீங்க. சரி வாங்க, நம்ம டக்குனு மேலே போவோம். இவன் மேலே மட்டும் இருக்கக்கூடாது, வந்து இது இங்கே இருக்கட்டும். அலக்காரி மேலே இருப்பா. ஐயோ வந்துட்டாயா, வந்துட்டான்டா வந்துட்டான்டா. ஓடுடா ஓடுடா, ஓடு ஓடு ஓடுடா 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 ஓடுடா. வர
வருது.
வர வந்துட்டாயா வந்துட்டான். ஏன்னா இவளுக்கு வேறு வேலையே இல்லை, எனக்கு துரத்துக்கு தான் வேலை போல. போடா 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 போடா. மேலோடு மேலோடு மேலோடு. அந்த கனெக்ஷன் வேறு உனக்கு கொடுக்கணும். இவன் ஐயோ இது வேறு லாக் அடிக்குதே. இது வேறு வேலையே இல்லை போதும்.
ஐயோ, இந்த ஒரு சவுண்டும் இல்லாமல் நம்ம அழகாக தப்பிக்கணும். இது வந்து அந்த கனெக்ஷன் எங்கே போச்சு? கனெக்ஷன் கேபிள் கேபிள் கேபிள், அடே கேபிள் எங்கே போச்சு? இங்கே இருக்கோம். இதை எடுத்துகிட்டு இந்த கேபிளை கொடுப்போம் நம்ம. வந்து தொலைஞ்சிடாதே. ஐயோ வந்துடாத வந்துடாத, வந்துட்டாயா? ஏ ஏ ஏ ஏன்டி இப்படி பண்ணுற? ஐயோ வேறு வேலையே இல்லை போல உனக்கு. டக்குன்னு ஓடு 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 ஓடு, போச்சு. ஐயோ
என்ன இது?
பண்ணிட்டேன். ஐயோ எப்படின்னா பார்த்தீங்களா, அவன் ஓடுறான், ஓடிடா ஓடிடா. அவ்வளோ பெரிய சுற்றில வச்சு எப்படி தான் தூக்கிட்டு வராளோ. இப்படி போயிடுவோமா? ஓய் இங்கே பாருங்க, இது வித்தியாசமான போட்டாலாம் இருக்குங்க. இங்கே இல்லை, கீழே உள்ள. இப்போ அழகாக நம்ம கீழே போயிட்டு, ஐயோ எங்கேருந்து வருவாளோ? போ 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 போ. ஐயோ இந்த சவுண்டாலே வந்துடுவாளே. போடா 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 போடா, ஒளிஞ்சிரு, ஒளி ஒளி ஒளி. அப்பா ஓ முடியலங்க. இவன் இந்த இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. அந்த ஒரு நாள் ஐயோ வந்துட்டா பார்த்தீங்களா? வந்துட்டாயா? இல்லை போய் தொலை. ஐயோ இங்கே பாருங்க, ஐயோ போய் தான் தொலையேன். இங்கே என்ன பண்ணிகிட்ருக்க?
2 hours later.
போகிறாங்க பாருங்க. இவன் இங்கே நின்று என்னதான் பண்ணிட்டு இருக்கா? போகவே மாட்டேங்குதா அம்மா. ஆ போயிட்டா போயிட்டா, அவ்வளோதான். மேலே ஏறி போச்சு போச்சு, வந்துடுவா வந்துடுவா டக்குன்னு. ஆ வந்துடுச்சு வந்துடுச்சு. இப்போ திரும்ப வருவான், சவுண்டு கிட்டே வந்துடுவான். நாராவாய் சுற்றில வச்சு மண்டையோட போடுறான் இவன். இவளை ஃபஸ்ட்டு போடணும். ஐயோ ஐயோ வெளியே போகிறக்கே பயமாக இருக்குது. போக என்ன போகுது, வாங்க போகலாம். இப்போ இது இங்கே வந்துட்டாங்க, வந்துடுவாளே, உள்ளே போகலாம் உள்ளே போகலாம். அந்த ஐயோ ஒரு ஒரு சவுண்டு கேட்டாலே வெளியே ஏறுது. இப்போ வந்து இப்போ வர மாட்டாங்க. வெளியே போகும்போது கரெக்டாக அந்த இதில் தாவும் போது தான் வருவாள். எங்கேருந்தோ ஏன்னு கத்திட்டு வருவாள். அந்த இந்த காந்தாரா படத்தில் கத்துவாங்க அவங்க பார்த்தீங்களா, அந்த இது சாமி அந்த மாதிரி கத்துவாங்க. போக என்ன போகுது, அவ்வளோலாம் என்ன, நம்மளாம் கிராணியை சமாளித்தவங்க, இவ்வளோ சமாளிக்க தெரியாதா எனக்கு? வந்துட்டாங்க பார்த்தீங்களா? டக்குனு மேலே போய் இங்கே போ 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 போ. அதான் இப்போ இந்த கதவு சாத்து கதவு சாத்து. அவன் வந்துட்டான், கீழே போ. வந்துச்சு, அவ்வளோதான். இப்போ வந்து கீழே போய் அவன் உடஞ்சிருக்கும். அந்த அந்த மெயின் டோருக்கு எடுத்துகிட்டு தப்பிக்க வேண்டியதுதான். முதல் முறையாக ஒரு கேம் வச்சு நம்ம தப்பிக்க போகிறோம். ரொம்ப சந்தோஷமாக வேறு இருக்குது.
ஐயோ, இவ வேறு வந்திருப்பானா என்னன்னு தெரியலையே. கீழே இருப்பாளா இல்லை மேலே இருப்பானாலே டவுட்டாக இருக்குது. வந்துட்டா பார்த்தீங்க. ஐயோ, நான் அப்பயும் சொல்லலை, வெளியே கரெக்டாக வரும்போது தான் வருவா அவன். அங்கே நிற்கிறத பண்ணுறா பாருங்க. போகிறா போகிறா, போயிட்டான் போயிட்டா தொலை. வேகமாக போ வேகமாக போ. அந்த சுற்றில வச்சு எப்படி தான் அந்த நாய் ஓடுதுன்னு தெரியல. போகலாமா? போவோம், என்ன போகுது? காணா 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 காணா. போகலாம் போகலாம் போகலாம். ஓடு ஓடு ஓடு. ஐயோ, இது இங்கே இருக்கா பார்த்தீங்களா? அந்த மூலையில் போய் என்ன பண்ணுவாளோ. நம்ம வந்து இங்கே இருப்போம் சரிங்களா? ஏன்னா அப்போ தான் ஓடுற கொஞ்சம் தெரியும். போகலாமா? ஓடுறா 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 ஓடுறான். இங்கே இருக்கவங்க மெயின் டோர் சாகி ஏறா ஏறா. அதான் எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து தப்பிக்கிறதா வேலை. ஓடு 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 ஓடு. பாய் பாய் ஈவில் நன், போயிட்டு வரேன். பாய் பாய். ஆஹா, திறந்தாச்சுங்க. அவ்வளோதான்டா, நான் தாண்டா ப்ரோ பிளேயரு. ஆமாம், அவ்வளோதான்டா, நான் தாண்டா. கிளம்பியாச்சுடா. முதல் மாதிரி ஒரு கேமை வெற்றிகரமாக தப்பிச்சுட்டேன்டா. முடிச்சுடா, அவ்வளோதான்டா, நம்ம தான்டா கேமை முடிச்சாச்சுங்க. ஆஹா, இப்போ தான் கொஞ்சம் மனசு ஆறுதலாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அவ்வளோ முடிஞ்சுல, வேற என்ன? காசு கிடச்சிச்சு. அப்பா சரி கைஸ், இப்போ வந்து நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அடுத்து என்ன வீடியோ போடலான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரி கைஸ், நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Bye bye.